நீங்களே எதிர்பாருங்க, தண்ணி இல்லாமல் ஒரு ஓகே வந்து வாழ்றது எவ்வளோ ஒரு கஷ்டம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். வெறும் JKM கொடுக்குற அந்த 450 வெள்ளி 450 வெள்ளியோட அந்த உதவித்தொகை தான் வாழ்க்கையே நாம நடத்திட்டு இருக்காங்க.
இப்போ அதுங்களுக்கும் மாவு, பெம்பர்ஸு, பாலுக்கெலாம் கலக்கணும்னா தண்ணி வேணும். ஏன்னா பேபி நார்மலாக டாய்லெட்க்கெலாம் நாங்கள் போனோம்னா எங்களோட கால பிரச்சனையே எங்களால் தீர்க்க முடியல.
இப்போ தண்ணி பூட்டியிருக்காங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சு எனக்கு பேசுங்க.
இன்று நாம் PPP விளையா பெர்சகுத்துவான் மாநிலத்தை பிரதிநிதித்து நான் சத்யா சுதாகரன் விளையா மாநில தலைவர் மற்றும் என்னுடன் சேர்ந்து திரு நந்தா விஜய் அவர்கள் நம்முடைய supreme council member, PPP supreme council member மற்றும் நம்முடைய விளையா மாநில உறுப்பினர்கள் மற்றும் எங்களுடன் சேர்ந்து முக்கியமாக பாதிக்கப்பட்ட நம்முடைய பிபிஆர் கம்போங் முஹிபா வந்து பொதுமக்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இன்றைக்கு நம்முடைய கோரிக்கை என்னவென்றால், PPP மாநிலத்தின் கோரிக்கை என்னவென்றால், நம்முடைய டத்தோ பண்டார் இவர்கள் எல்லாம் வந்து நம்முடைய சமூகத்தினர்கள். இவர்கள் வந்து டிபிகேலோட துங்காக்கானை வந்து கட்ட தவறியதுனால அவர்கள் வந்து டிபிகேல் வந்து ஒரு நடவடிக்கை, அதாவது மிக ஒரு டிராஸ்டிக் ஆக்ஷனாக வந்து அவருடைய வீட்டில் தண்ணியை வந்து பூட்டிட்டாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை வந்து இவர்கள் வந்து காசு கட்டலை இல்லை, இவங்க வந்து காசு கட்டுறாங்க, ஆனால் வந்து முறையாக அதை வந்து செலுத்தாதனால ஸோ இவர்களுக்கு வந்து அதிகபட்ச ஒரு தண்டனையாக வந்து டிபிகேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய வீட்டில் உள்ள தண்ணியை வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் ஒரு 3-4 நாட்களாக வந்து இவர்கள் அனைவரும் வந்து தண்ணி இல்லாமல் ஒரு அடிப்படை வசதியே இல்லாமல் வந்து இவர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இவர்கள் நான் பார்த்தோம் என்றால், இவர் வந்து திரு சண்முகம் அவர்கள், இவர் வந்து ஒரு ஓகேயு, இவர்கள் 4 பிள்ளைகள். அதில் வந்து 2 பிள்ளைங்கள் வந்து படிக்கிறாங்க, இன்னொரு பையன் ஒரே ஒரு பிள்ளை வந்து வேலை செய்கிறாங்க, இன்னொரு பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ ஒரே ஒருத்தரோட வருமானத்தில் தான் வந்து இவருடைய ஹெல்த்து அவர் பார்க்கணும், அவருடைய குடும்பத்தையும் அவர் வழி நடத்தணும். பிறகு இந்த வீட்டில் உள்ள டிபிகேல் ரெண்டில் கட்டணும், சேவா கரண்ட் பில்லை கட்டணும், தண்ணி பில்லு கட்டணும், அவர் மருந்து செலவுகளை பார்த்துக்கணும், சாப்பாடை பார்த்துக்கணும். ஸோ இந்த ஒரு ஆளோட சம்பளத்தில் வந்து பட் இவர் 6000 வெள்ளி இருந்தது வந்து ஒரு 4000 வெள்ளி கட்டி 2000 சொச்சம் தான் அவருக்கு இருக்குது. இப்போ டிபிகே என்ன சொல்கிறேன், இந்த 2700 வெள்ளியை வந்து ஒரேடியாக ஒரே தொகையாக வந்து கட்டணும்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து தண்ணியை பூட்டிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இவங்களை பார்த்தா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே இந்த 4 பேர் வந்து சிங்கிள் மதர்ஸ். இந்த 4 பேருமே சிங்கிள் மதர். ஒருத்தர் வந்து ஹஸ்பண்ட் உள்ளுக்கு இருக்காங்க, சில பேர் வந்து 4 பிள்ளைங்கள இருக்காங்க. அவங்க வேலைக்கும் போக முடியாமல் பிள்ளைங்களை பார்த்துட்டு வெறும் JKM கொடுக்குற அந்த 450 வெள்ளி 450 வெள்ளியோட அந்த உதவித்தொகை தான் வாழ்க்கையே நாம நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கேஸுகள் நம்ம என்ன கேட்குறோன்னா, டிபிகேல் வந்து இன்றைக்கு இந்த நம்மளுடைய மெமரண்டம் மூலமாக என்ன தெரிவிக்கிறோன்னா, டிபிகேல் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரே பொதுவாக பார்க்காம ஒரு ஒரு கேஸ் டு கேஸை வந்து நீங்கள் வந்து அவங்கள வந்து கலந்து அவங்கள வந்து போய் பார்த்து ஸோ அவங்களோட பிரச்சனை என்னென்னு கேட்டு அறிந்து அவர்களுடைய என்ன சொல்யூஷன் அவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்தோம்ன்றா இவர்கள் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண வேண்டியது எங்களுடைய இன்றைய இந்த ஒரு கோரிக்கை. ஸோ இன்னும் ஒன்று நம்ம சொல்லணும்னா, இங்கே நிறைய இந்த இவங்களோட பிள்ளைகளை வந்து படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இருக்காங்க. இவங்களோட இதனால வந்து ஒன்று அவங்க சுகாதாரம் பாதிக்கப்படுது, ரெண்டாவது அவங்களோட படிப்பு, பிள்ளைங்களோட படிப்பு பாதிக்கப்படுது. சில பிள்ளைங்க எஸ்பிஎம் படிக்கிறாங்க, ஸோ ஸ்கூலுக்கு எஸ்பிஎம் போகணும். ஸோ இதெல்லாம் பரீட்சைகள் ட்ரையல் ஓடிட்டு இருக்கு இன்னைக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வந்து ஓகேயூ நீங்களே எதிர்பாருங்க, தண்ணி இல்லாமல் ஒரு ஓகேயூ வந்து வாழ்றது எவ்வளோ ஒரு கஷ்டம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு காண்ற என்ற ஒரு நோக்கத்தில் வந்து இன்றைக்கு வந்து பிபிபி தலைவர்கள், அதாவது நான் என்னுடைய சிலாங்கூர் மாநிலத்திலிருந்தும் மற்றும் விளையா மாநிலத்தில் உள்ள நம்முடைய உறுப்பினரானது கலந்து ஆலோசித்து இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றதுக்கு டத்தோ பண்டாரை வந்து பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய மெமரண்டத்தை வந்து ரெண்டு பேர்கிட்ட நம்ம இன்றைக்கு கொடுத்துருக்கோம். ஒன்று நம்முடைய டத்தோ பண்டாருடைய அலுவலகத்தில் வந்து அவருடைய ஸ்பெஷல் ஆஃபீஸர் இன்ச்சி அஸ்லான் அவர் வந்து பெற்றுக்கொண்டார். ரெண்டாவது மினிஸ்டரோட ஆஃபீஸ்லேருந்து அவங்களுடைய ஆஃபீஸர் வந்து பெற்றுக்கொண்டாங்க. ஸோ இந்த ரெண்டு கோரிக்கை நம்ம கொடுத்து, மற்றும் நம்முடைய பிரதமர் துறையுடைய செட்பால் கூட இங்கே டத்தோ நோராஸ்மான் அவருடைய ஆஃபீஸ் இருக்கு, அவருக்கும் வந்து நம்ம வந்து ஒரு காப்பி நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது பிரதமரே இந்த ஒரு பிரச்சனையை வந்து தீர்வு காண்றதுக்கு ஒரு வழியை வகுக்குமாறு. இன்னொரு பிரச்சனை, இன்னொரு சொல்யூஷன் என்ன சொல்றேன்னா, மித்ரா, அதாவது வந்து மித்ரா கீழே வந்து 100 மில்லியன் வந்து நம்ம வந்து நம்முடைய பிரதமர் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கிறார். அதுல ஒரு 10% இது வந்து நம்முடைய தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலமோகன் கூட வந்து அறிவிச்சிருந்தாரு. இதுக்கு முன்ன உள்ள பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட அவர் தெரிவிச்சிருக்காரு. அதை 10 விழுக்காடு வந்து நம்முடைய மக்களுடைய சோசியல் ப்ராப்ளம், அதாவது இந்த மாதிரி பிரச்சனை சோசியல் எக்கானமிக் ப்ராப்ளம்க்கு வந்து அவங்க வந்து ஒதுக்கீடு பண்ணி இவர்கள் உண்மையாக கஷ்டப்படுற ஒரு பிள்ளைங்க, கஷ்டப்படுற ஒரு குடும்பத்திற்கு வந்து டைரக்டாக வந்து அவங்க உதவி செய்தார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்வாதாரமும் அவருடைய குடும்ப சூழ்நிலையை நம்ம வந்து ஒரு தீர்வு காண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்கும் நான் இங்கே வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இவர்கள் அனைவருக்கும் வந்து நம்ம வந்து ஒரு மெமரண்டம் வந்து நம்முடைய டத்தோ பண்டாருக்கு வந்து இன்றைக்கு கொடுத்துருக்கோம். அவர்களும் வந்து வாக்கு கொடுத்திருக்காங்க. 24 மணி நேரத்துக்குள்ள வந்து அவர்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு. ஆனால் இவர்கள் இன்றைக்கு வந்தவங்க வந்து இந்த ஒரு 8 பேருக்கிட்ட இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆனால் இவர்கள் போல பிபிஆர் கம்போ முஹிபால இன்னும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதே போல இன்றைக்கு டிபிகேல வந்து ஏன்னா அவர்கள் செய்த இந்த நடவடிக்கை வந்து நான் வந்து தவறு சொல்றது கூட நம்மளுக்கு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா காரணம் சுமார் 70 மில்லியன் வந்து நம்ம மக்கள் வந்து இந்த ரெண்டல், அதாவது வந்து துங்காக்கான் வந்து கட்டாமல் இருக்குது, 70 மில்லியனுக்கு மேலே கூடிருச்சு. ஸோ இந்த 70 மில்லியன் வந்து மக்கள் செலுத்தாதனால அங்குள்ள அவங்க வந்து அந்த மெயின்டெனன்ஸ் ஒர்க் அவங்க செய்யறது கூட பிரச்சனைகள். ஸோ நிறைய இஷ்யூஸ் வந்து அவங்க வந்து ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ண முடியாத நிலையில தான் டிபிகேல வந்து இந்த ஒரு டிராஸ்டிக்கான ஒரு ஆக்ஷனை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த ஆக்ஷனுக்கு வந்து பதிலாக நம்ம பார்த்தோம் இதெல்லாம் பாதிக்கப்பட்ட இன்னும் அவங்களுடைய பாதிப்பு வந்து பல மடங்கு ஆயிருக்கு. இன்னைக்கு நம்ம பார்த்தோம், இன்னைக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருக்கிற சில நம்முடைய குடும்பங்கள் இன்னைக்கு இவர்கள் வந்து வந்தவர்கள் இன்னும் வராத நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கு எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு இங்கேருந்து பிபிஆர் கம்பெனி வந்து அவங்களுக்கு வந்து டாக்ஸிலேருந்து ஆல்மோஸ்ட் 30-40 இங்கே நம்ம செலவு பண்ணோம், அதுக்கே அவங்களுக்கு வந்து காசு இல்லை. ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்முடைய தலைவர்கள் இறங்கி வந்து இவர்கள் ஒரு ப்ராப்ளம், அதாவது இந்த மித்ரா மூலமாக அவர்கள் உதவி செய்யறதுக்கு நாங்கள் பிபிபி விளையா பிரசவம் சார்பாக வந்து நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுகிறோம். நம்முடைய பிரதமர் துறைக்கும் மற்றும் நம்முடைய இந்திய பிரதிநிதிகள், நாடாளுமன்றத்தில் இருக்கிற பிரதிநிதிகள் அவர்கள் கூட ஒன்று கூடி இவர்களுக்கு வந்து மித்ரா மூலமாக உதவி செய்ய முன்வர வேண்டும் என்றது எங்களுடைய கோரிக்கை.
என் பேர் புவனேஸ்வரி. நாங்கள் கம்பங் முஹிபால வந்திருக்கோம். எங்கள் கூட வந்து இன்னும் 3 சிங்கிள் மதர் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாமே சிங்கிள் மதர். என் ஹஸ்பண்ட் பாஸ் ஆகவே எனக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க. ஸ்டில் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க. என்னோட துங்காங்கன் வந்து 7000 வெள்ளி இருக்குது. ஏன்னா ஹஸ்பண்ட் என்னால் கட்ட முடியலன்னு நான் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு இருக்கேன். எனக்கு பட்ஜெட்காரன் தான் ஹெல்ப் பண்ணுது. அதை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுறேன். ஸ்கூல் பிள்ளைங்களோட இதுவும் என்னோட வாழ்வாதாரமும் நாங்கள் தான் பார்த்தோம். சடன்லி நேற்று வந்து பூட்டின பிறகு ஃபுல் பேமெண்ட் கட்டுன்னு எங்களை ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி இல்லாமல் என் பிள்ளைங்க ஸ்கூலுக்கும் அன்றைக்கி போகல. இவங்களுக்கு வந்து இவங்களும் சிங்கிள் மதர் தான். ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்க தெரியல, குழந்தை வச்சுருக்காங்க. அவங்களால 3 நாளாக தண்ணி இல்லை, பிள்ளைக்கு பால் கலக்க முடியல, பேபி இருக்கிற வீடு பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்னு. ஸோ அவங்களால அதை மூவ் பண்ண முடியல. அதான் அன்றைக்கி வேலைக்கு போகல, அதான் ப்ரெஷர் ஆயிடுச்சு. அவங்க வேலைக்கு போகலன்னா பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லை. இவங்களுக்கும் சேம், எங்களுக்கு எல்லாருக்கும் சேம் தான், எல்லாமே சிங்கிள் மதர். அவங்க வந்து அவங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு மொத்தம் 6 பிள்ளைங்க, 2 பேர் எங்கே இருக்காங்க தெரியல. ஒருத்தர் வந்து லோக்காப்பில் இருக்காங்க, ஒரு பையன் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவர் தான் வந்து கை காசு வேலை செஞ்சு வீடு பார்த்துக்கிறாரு. அவங்களாம் கட்ட முடியல. ஏன்னா லோக்காப்பு இருக்கிற பிள்ளைங்கள அவங்களோட அந்த பையனோட பிள்ளைங்களும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. பேரை பற்றி சேர்த்து இவங்க ஒண்டி தான் ஹேண்டில் பண்ணுறாங்க. இப்போ அதுங்களுக்கும் மாவு, பெம்பர்ஸு, பாலுக்கெல்லாம் கலக்கணும்னா தண்ணி வேணும். ஏன்னா பேபி நார்மலாக டாய்லெட்க்கெலாம் நாங்கள் போனோம்னா எங்களோட கால பிரச்சனையே எங்களால் தீர்க்க முடியல. எங்களுக்கு வந்து நாங்கள் கட்டலைன்னு சொல்ல எங்கள் தப்பு தான், ஆனால் எங்களால் கட்ட முடியல, சுச்சுவேஷன் அந்த மாதிரி. ஏன்னா நாங்கள் சிங்கிள் மதர், ஹஸ்பண்ட் வச்சுட்டு போன கடனை தான் நாங்கள் கட்டிட்டு வரோம். எனக்கு மெடிக்கல் இஷ்யூ இருக்குது, அதனால நான் வேலைக்கு போக முடியாது. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மெடிக்கல் இஷ்யூ இருக்குது. எங்களுக்கு என்னன்னா எங்களுக்கு அந்த லாக்கை மட்டும் திறந்து விட்டாங்களா தண்ணியை, எங்களால் முடிஞ்சு நாங்கள் கட்டுவோம். நாங்கள் நேற்று கூட நாங்கள் கட்டலாம் சொல்ல, எங்களுக்கு இருக்கிறத நாங்கள் கட்டுறோம், நீங்கள் திறந்து விடுங்கன்னா அவங்க செய்ய மாட்டேன்ட்டாங்க. நீ கட்டினா ஃபுல்லாக கட்டு, இல்லை பாதி கட்டினா கூட பாதியை பார்த்தாலும் நாங்கள் 4000 வெள்ளி கிட்ட கிட்ட கட்டணும். இந்த 4000 வெள்ளிக்கு நாங்கள் எங்கே போவோம்?
வணக்கம் சார். என் பேர் சண்முகம், சண்முகம் மாணிக்கம். இந்த துங்காக்கான் வந்து எனக்கு தண்ணிக்கு 6000 வெள்ளிக்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்துட்டு இது சேவா வந்து 2300 வெள்ளி இருக்குது. இப்போ தண்ணியை பூட்டியிருக்காங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் உதவி செஞ்சு எனக்கு பேசுங்க.